பறையர் சாதி பற்றும் பிற சாதி நட்பும் பறையர் பேரினம் ஒன்று கூடும் பறையர் வாழ்வுரிமை அரசியல் மாநாடு. நாள் மே முப்பத்தி ஒன்று சனிக்கிழமை காலை பத்து மணி முதல் ஒரு மணி வரை. இடம் அண்ணாதுரை சந்திரா மஹால், வண்டிக்கார தெரு, திட்டக்குடி தாலுகா ஆபீஸ் அருகில். மாநில தலைவர் ஏர்போர்ட் தா மூர்த்தி அழைக்கிறார். திராவிடத்திலிருந்து மீள்வோம், தமிழகத்தை சேர்ந்தே ஆள்வோம். புரட்சி தமிழகம் பறையர் பேரவை. அனைவரும் வாரீர் வாரீர் வாரீர்.
நீ சீமானுக்கு மேல உள்ள வன்மத்திலையும் காழ்ப்புணர்ச்சியிலையும் நாலு கருத்து கணிப்பு போட்டுட்டு அதனால எதுவும் ஆக போகாது, போலரைசேஷன் வரப்போகுதுங்கிற, சீமானுக்கு சாதகமாக அது வரப்போகுதுங்கிற அந்த தகவல்கள் தான் மக்கள் மத்தியில் வெளிப்படும். தெலுங்கு பிராமணரும் பீகாரி பிராமணரும் தமிழரான சீமான் மேல வன்மத்தை காட்டுறாங்க, அது நிற்காது. தெளிவா வந்து சீமான் பதினேழு சதவீத வாக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உறுதியா வருவாருங்கிறது நான் அடிச்சு ஆணித்தரமா சொல்றேன், இஷ்யூஸேன்னு சொல்றேன். ஜேவிசி ஸ்ரீராம் தெலுங்கு பிராமின் எடுத்து பாருங்க. உங்களுக்கு சீமான் தமிழ் தேசியம்னு சொல்லி வர்றதுல கடுப்பு இருக்கலாம், அதை மறைச்சிக்கிட்டு முகமூடியை போட்டுட்டு வரலாம். நான் வெளிப்படையா தான் இருக்கிறேன், எல்லாத்துலயும் வெளிப்படையா ஓப்பனா தான் சொல்றேன். நான் சீமானோட கருத்து எல்லாம் மாறுபட்டவன். பட் சீமான கில்லிங் இன் சைலன்ஸ் யார் பண்ணாலும் நான் அதை எக்ஸ்போஸ் பண்ணுவேன். இப்போ கில்லிங் இன் சைலன்ஸ் பண்ணி சீமானுக்கு எதிராக சதி வேலையில ஈடுபடுறது தெலுங்கு பிராமணான ஜேபிசி ஸ்ரீராமும். நான் மீண்டும் ஆணித்தரமா சொல்றேன், எடப்பாடி களத்தை விட்டு ஓடிட்டாரு, தமிழரான சீமான் களத்துக்குள்ள நின்னாரு. களத்துக்குள்ள நின்னது ஒரு வீரமான செயல், களத்தை விட்டு ஓடினது கோழைத்தனமான செயல். தெலுங்கு பிராமணரா பிராமணரான ஜேவிசி ஸ்ரீராமும் இதை பற்றி என்ன சொல்றாரு, இதுதான் இங்க கேள்வி. அப்போ சீமான் களத்துக்குள்ள நின்னனால்தான் சீமான் பெரிய ஆளா அங்க வர்றாரு. களத்தை விட்டு ஓடின எடப்பாடி பழனிசாமி பலவீனப்படுறாரு. நான் வன்னியர்கள் மத்தியில சீமான் உங்க ஒரு பெரிய ஹீரோ ஆயிட்டாரு. அதே மாதிரி நீங்க ஃப்ராடா மோசடியா சீமானுக்கு எதிராக ஒரு நரேட்டிவை செட் பண்ணிடுறீங்க. இதுக்கெல்லாம் நடக்காது தெலுங்கு பிராமண சகோதரர் ஜேவிசி ஸ்ரீராமே, உங்களுக்கெல்லாம் நெத்தியடியா நான் கேட்கறது. இப்பவும் நான் சொல்றேன், தமிழ்நாடு அரசியல் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு போலரைசேஷன் தான் ஆக போகுது. மிகப்பெரிய போலரைசேஷன் களமாட்டு ஆக போகுது. நீ
அரசியல் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் திரு ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
சார், சமீபத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலை கருத்தில் கொண்டு ஒரு கருத்து கணிப்பு வந்து வெளியாகி இருந்தது. இதில் வந்து கொங்கு பகுதியை பேஸ் பண்ணி இந்த கருத்து கணிப்பு வெளியாகி இருக்கு. இந்த கருத்து கணிப்பை எப்படி சார் பார்க்குறீங்க?
கொங்கு பகுதியில் இவன் கருத்து கணிப்பு எதுவுமே நிற்காது. ஜேவிசி ஸ்ரீராம் கருத்து கணிப்பு தானே, ஸ்ரீராம சொல்லுங்க, போலரைசேஷன் நிற்குமா அவன் கருத்து கணிப்பு நிற்குமாங்கிறது. இவன் கருத்து கணிப்புங்கிறது கற்பனையிலும் போடலாம், எப்படியும் போடலாம். நான் சொல்றது நிஜம், நான் சொல்றது ஃபேக்ட். கொங்குல போலரைசேஷன் தான் வரும். வெள்ளாள கவுண்டர் வர்சஸ் நான் வெள்ளாள கவுண்டர் போலரைசேஷன் தான் வரும். ஈரோடு கிழக்குல யார் சொன்னது கரெக்டாக வந்தது? ஜேவிசி ஸ்ரீராம் சொன்னது கரெக்டாக வந்ததா? தம்பி ரங்கராஜ் பாண்டே சொன்னது கரெக்டாக வந்ததா?
சவுக்கு சங்கர் சொன்னது கரெக்டாக வந்தா விக்கிரவாண்டிலையும் ஈரோடு கிழக்குலையும். முதல்ல விக்கிரவாண்டி களத்தை எடுங்க. விக்கிரவாண்டி களத்தில் நான் என்ன சொன்னேன்? போலரைசேஷன் தான் வரும்னு சொன்னேன்.
நிச்சயமா சொன்னீங்க.
சொன்னேனா இல்லையா? ஐம்பத்தஞ்சு சதவீதம் ஓட்டு ஸ்டாலின் தாண்டுவாருன்னு சொன்னேன். சொன்னனா இல்லையா? இருபத்தஞ்சி சதவீத ஓட்டு டாக்டர் ஐயா தாண்டுவாருன்னு சொன்னனா இல்லையா? சீமானுக்கு பழைய ஓட்டை காப்பாற்றினா அது பெரிய பெருமைன்னு சொன்னனா இல்லையா? இவன் தம்பி ரிஷி பாலாஜிக்கிட்டே சொன்னேன். சீமானை போய் பார்த்தான் அவன் அந்த எலெக்ஷன் டைமில் போலரைசேஷன் தான் வரும்னு என் கருத்தை போய் சொல்லிட்டு வந்தான். போலரைசேஷனை தடுக்கணும்னேன்னா சீமானே சொன்னது நம்ம எப்படிப்பா தடுக்க முடியும்னு சீமானே கேட்டாப்புல. போலரைசேஷன் வருது நம்ம எப்படி தடுக்க முடியும்னு கேட்டாப்புல. ஒரு வேளையில் seeman வன்னியர் கேண்டிடேட்டுக்கு பதிலாக பறையர் கேண்டிடேட் போட்டிருந்தாலோ அல்ல முதலியார் கேண்டிடேட் போட்டிருந்தாலோ ஓரளவு போலரைசேஷனை தடுத்திருக்கலாங்கிற ஒரு கருத்தும் உரு உருவாகுது. இது நம்ம ரெட்ராஸ்பெக்டிவாக சொல்ல முடியாது. seeman போட்ட கேண்டிடேட் நல்ல கேண்டிடேட் தான், அந்த சகோதரி நல்ல ஒரு கேடர் தான், வன்னியர் கேண்டிடேட்டு நல்ல இதுதான். அது நம்ம பெண் வன்னியர் கேண்டிடேட், அதை நம்ம முடிஞ்ச முறை குறை சொல்கிறது நியாயம் இல்லை. அவங்க எடுத்த ஓட்டு சீமானுக்கு வந்து பழைய ஓட்டை காப்பாற்றி கொடுத்ததே பெரிய விஷயம் தான். களத்தில் நின்னது தான் சீமானுக்கு அதில் க கிரெடிட்டு, அதுதான் சீமானுக்கு பெருமை. ஸோ களத்தில் சீ நின்னாருங்க தான் சீமானுக்கு பெருமை, களத்தில் நிற்கலைங்கிறதான் எடப்பாடி பழனிசாமிக்கு அடி. அதுதான் மேட்ரு. இந்த கருத்து கணிப்பினர் கூட ஜேவிசி ஸ்ரீராமுக்கு இது தெரியுமா? களம்னா என்னன்னு தெரியுமா? ஜேவி ஸ்ரீராம உட்கார வைங்க கருத்து கணிப்பு எடுத்ததை. களத்தில் நிற்கிறவனுக்கு மரியாதை இருக்குது, களத்தில் நின்னனால தான் seeman வந்து இன்னைக்கு எமர்ஜ் ஆயிருக்காரு. ஒன்று புள்ளி ஒன்றுல இருந்த seeman வந்து ஆர்கேனர் களத்தை தமிழிசை மேல உள்ள பொறாமையிலும் காழ்ப்புணர்ச்சியிலும் பாஜகவில் உள்ள இல கணேசன் ஜி, ஹெச் ராஜாஜி, பொன் ராதாகிருஷ்ணன் ஜி, வானதி சீனிவாசன் ஜி, இன்னும் பல ஜிக்கள் எல்லாம், சிபி ராதாகிருஷ்ணன் ஜி எல்லாரும் பொறாமையிலும் காழ்ப்புணர்ச்சியிலும் தமிழிசையை காலி பண்ணிடும்னு நினச்சி அந்த கட்சியை வந்து அங்கே நோட்டா கீழே போக வச்சாங்க. seeman வந்து அதில் அந்த இடைத்தேர்தல் எமர்ஜ் ஆனனால தான் எமர்ஜ் ஆனார். இது ஜேவி ஸ்ரீராமுக்கு தெரியுமா? ரங்கராஜ் பாண்டேக்கு தெரியுமா? இன்னும் படக்கூடிய கருத்து கணிப்பு கோஷ்டிகளுக்கு தெரியுமா? நடந்த விஷயம் தானே. நான் இதைத்தானே சொன்னேன். இந்துத்துவா ஓட்டும் தமிழ் தேசிய ஓட்டும் ஜெயலலிதா மரணத்துக்கு பிறகு எங்கே போகணும்னு சொன்னால் இந்துத்துவா ஓட்டை அவனை கூடி கும்மாளம் அடித்து தமிழிசைக்கு மேலே உள்ள உருவத்தில் பொன்னாறு, எச் ராஜா, இலகணேசன், சிபி ராதாகிருஷ்ணன் எல்லாரும் வானதி எல்லாமே பொறாமையிலும் காழ்ப்புணர்ச்சியிலும் தமிழிசையை காலி பண்ணணும்னு பாஜகவை காலி பண்ணிட்டாங்க. இதானே நடந்தது.
நிச்சயமா.
அதே மாதிரி இங்கே ஈரோடு கிழக்கில் அண்ணாமலையை காலி பண்ணணும்னு இதே ஜேவி ஸ்ரீராமெல்லாம் அண்ணாமலையை காலி பண்ணதுக்கெல்லாம் இப்போ ஆதரவாக போகிறான். அண்ணாமலை கூட இருந்து பெருசாக இருந்தவங்களாம் இப்போ இந்திரன் மாறினாலும் இந்திராணி மாற மாட்டான்னு இந்திராணிகளாட்டு பாஜகவில் இருக்கானுங்க. இந்திரன் மாறினாலும் இந்திராணி மாற மாட்டான்னு இந்திராணிகளாட்டு பாஜகவில் இருக்காங்க. என்ன க அது அண்ணாமலை நிற்காததுலே பாஜக அங்கே பலகீனப்பட்டு போச்சுங்க. எங்க எப்படி ஆர்கே நகரில் வந்து நோட்டாவுக்கு கீழே பாஜக போய் நான் தமிழ் தேசியம் வந்து முன்னோட அதிகம் ஓட்டு எடுத்ததுல கீழே போச்சோ, அதே பாஜகவை மீண்டும் நாம் தமிழருக்கு இணையாட்டு எழுப்பி கொண்டு வந்தது அண்ணாமலை தான். அண்ணாமலை தான் நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலில் மூணாவது இடத்துக்கு வந்தார். நான் அப்பவும் சொன்னேன், seeman ஒன்றும் வரமாட்டார், அண்ணாமலை தான் வருவாருன்னு சொன்னேன். நான் எடுத்து பாருங்க, ஆதன் மாதேஷ் கிட்ட பேசின பேட்டி அப்படி இருக்குது. seeman ஒரு சதவீதம் தான் வந்தார்.
பழனிமுத்து மூலமா ஒரு சதவீதம் தான் நாம் தமிழருக்கு உள்ளாட்சியில் வந்துங்கிறத கிளியர் கட்டா தமிழக முதல்வர் எக்ஸ்போஸ் பண்ணாரு. தமிழ் தேசியத்துக்கு இடம் இதுதானே எக்ஸ்போஸ் பண்ணாரு. நானும் அண்ணாமலை தான் மூணாவது வருவார், டெல்லி சப்போர்ட்டோட அண்ணாமலை வருவாருன்னு சொன்னேன். சீமானை சொல்லல, அண்ணாமலை தான் சொன்னேன். இதே ஜே வி சி ஸ்ரீராம்களும் ரங்கராஜ் பாண்டேகளும் கருத்து பார்வையற்றவர்களாக இருக்கக்கூடாது. உண்மையாட்டும் நேர்மையாட்டும் நாணயமாட்டும் ரவீந்திரன் துரைசாமி சொல்லி அடிப்பான். அவன் சொல்றது எதுவும் கரெக்டாக இருக்குங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அவங்க செயல்படணும், அதை பதிவு பண்ணணும் அவங்க. அதை தான் கேட்டுக்கிறேன். நான் நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலில் அண்ணாமலை தான் மூணாவது வருவார், சீமான் முடியாதுன்னு சொன்னானா இல்லையா? அதுதானே நடந்தது. அடுத்தால ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் வருது. நாம் தமிழருக்கு அங்கே ஒரு சதவீதம் தான் அங்கே ஓட்டு. எடப்பாடிக்கு சின்ன கவுண்டருக்கும் பெரிய கவுண்டருக்கும், சின்ன கவுண்டர் பெரிய கவுண்டர்லாம் சொல்றது தப்பு இல்லை. பாப்பாத்தி பாப்பாத்தி அசைக்க முடியாதுன்னு சொன்ன ஜெயலலிதா பண்ண தப்புன்னு சி வி சண்முகம் சொல்லிக்கிட்டு அதுக்கு பிறகு சின்ன கவுண்டர் பெரிய கவுண்டர் நான் சொல்றதை தப்புன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நெஞ்சுரமும் நேர்மையும் வந்து அதை சொல்லிக்கிட்டு நான் சொல்றதை திரும்ப தப்புன்னு சொல்ல வரங்க. சின்ன கவுண்டரும் பெரிய கவுண்டரும் சேர்ந்து நின்னாங்க. முப்பது சதவீதம் ஓட்டு பாஜகவுக்கு இருந்தது. மத்திய அரசு அதிகார பலமும் இருந்தது. திண்டுக்கல் மாதிரின்னு செங்கோட்டை அண்ணன் சொன்னார். என்னாச்சு? இருபத்தைந்து சதவீத வாக்கு தான் எடுக்க முடிஞ்சது. அஞ்சு சதவீத வாக்கு இடைத்தேர்தல காணல. சீமானுக்கு ஒரு சதவீத வாக்கு தான் இருந்தது. ஆனா சீமான் வந்து ஆறு புள்ளி மூணு சதவீத வாக்கு இடைத்தேர்தல் எடுத்தார். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் ஆறு புள்ளி மூணு சதவீத வாக்கு எடுத்ததுனால தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சீமான் எட்டு புள்ளி ரெண்டு சதவீத வாக்கு எடுத்தார். இது ஜே வி சி ஸ்ரீராமுக்கு இந்த உண்மை தெரியுமா? ரங்கராஜ் பாண்டேக்கு தெரியுமா? இவங்கெல்லாம் தமிழ் பிராமணர்கள்லாம் சீமானை தூக்கி கொண்டாடும் போது பிறமொழி பிராமணர்கள்லாம் பெரியார் இஷ்யூல பெரியார் பக்கம் இருக்கிறாங்க. பெரியார சீமான் எதுக்குறாருன்னு ரங்கராஜ் பாண்டேயும் ஜேவிசி ஸ்ரீராமும் பெரியார் பக்தர்கள் ஆயிட்டாங்க, பெரியார் அடிமைகள் ஆயிட்டாங்க. தமிழ் பிராமணர்கள்லாம் சீமான் பக்கம் இருக்கிறாங்க. இதுதான் உண்மை நிலைமை. பட் இதுல விஷயத்துக்கு வாங்க. அதுல ஆறு புள்ளி மூணு சதவீதம் இடைத்தேர்தலில் அஞ்சு சதவீத வாக்கு சீமான் உயர்ந்து ஒன்னுல இருந்து ஆறு புள்ளி மூணு அஞ்சு புள்ளி மூணு சதவீத வாக்கு உயர்ந்து எடப்பாடி பழனிசாமி அஞ்சு சதவீத வாக்கு குறைஞ்சதுனால தான் சீமான் எட்டு புள்ளி ரெண்டு வந்தாரு, எடப்பாடி பதினொன்று புள்ளி மூணு வந்தாரு. இது நடந்த கதை. இதன் உண்மை நாணயம் நேர்மை இருந்தா தெலுங்கு பிராமணரான ஜே வி சி ஸ்ரீராமால மறுக்க முடியுமா? இது பீகார் பிராமணரான ரங்கராஜ் பாண்டியால மறுக்க முடியுமா? தமிழ் பிராமணர்கள்லாம் சீமானை வந்து கொண்டாடுறாங்க, சரிதாங்கிறாங்க. இந்த தெலுங்கு பிராமணர்களும் பீகார் பிராமணரும் வந்து இதுல சீமானுக்கு எதிரான நிலைமையில இருக்கிறாங்க. முதல்ல இது சரின்னு நீங்க ஒரு பதிவு போட்டுட்டு அதுக்கு பிறகு நாணயமா நேர்மையா நீங்க பேசலாம். மீண்டும் நான் இந்த இடத்துக்குள்ள ஈரோடு கிழக்குல பாஜக கோட்டை விட்டுட்டு விக்கிரவாண்டியில நின்ன பாஜகவால ஏன் ஈரோடு கிழக்குல நிற்க முடியல? விக்கிரவாண்டியில டாக்டர் ஐயா நின்னாரு. டாக்டர் ஐயாவுக்கு பயந்து எடப்பாடி பழனிசாமி களத்தை விட்டு ஓடிட்டாரு. வீரவன்னியர் வன்னியகுல சத்திரியர் டாக்டர் ஐயா பத்து புள்ளி அஞ்சை பற்றி கேட்பாரு. பத்து புள்ளி அஞ்சை பற்றி என்ன பேசன்னு தெரிய தெரியாது எடப்பாடி பழனிசாமிக்கு. ஒரு வேளையில பெண்ணகரம் மாதிரி மூணாவது போயிட்டா என்ன ஆகுறது? அதனால அவர் களத்துக்குள்ள வரல. சீமான் களத்துக்குள்ள நின்னது சீமானுக்கு மெரிட்டு. ஒன்னையாடா அடிக்க சொன்னேன், பறையதானடா அடிக்க சொன்னேன்னு களத்துக்குள்ள வந்தாரு. ராமதாஸ் அதிரடியை கண்டு களத்தை விட்டு எடப்பாடி பழனிசாமி ஓடிட்டாரு. நான் சொல்றது உண்மையா பொய்யா? ரங்கராஜ் பாண்டே சொல்லுங்க. ச சுத்த தமிழர் சீமான் களத்துக்குள்ள நின்னாரு. பீகார் பிராமணரான தமிழர் அல்லாத பீகார் பிராமணரான ரங்கராஜ் பாண்டே எடப்பாடி களத்தை விட்டு ஓடிட்டாரு. தமிழரான சீமான் களத்துக்குள்ள நின்னாரு. களத்துக்குள்ள நின்னது ஒரு வீரமான செயல், களத்தை விட்டு ஓடினது கோழைத்தனமான செயல். தெலுங்கு பிராமணரா பிராமணரான ஜேவிசி ஸ்ரீராமும் இதை பற்றி என்ன சொல்றாரு? இதுதான் இங்க கேள்வி.
நிச்சயமா
அப்போ சீமான் களத்துக்குள்ள நின்னதுனால தான் சீமான் பெரிய ஆளா அங்க வர்றாரு. களத்தை விட்டு ஓடின எடப்பாடி பழனிசாமி பலவீனப்படுறாரு. நான் வன்னியர்கள் மத்தியில சீமான் உங்க ஒரு பெரிய ஹீரோ ஆயிட்டாரு. அதே மாதிரி ஈரோடு கிழக்குல ஏன் என்டிஏ வந்து விக்கிரவாண்டில நின்னவங்க ஈரோடு கிழக்குல நிக்கல? ஏன் நிக்கல? பதில் சொல்லுங்க. அண்ணாமலை பதில் சொல்லட்டு, தமிழிசை பதில் சொல்லட்டு, நயினார் நாகேந்திரன் பதில் சொல்லட்டு, வானதி சீனிவாசன் பதில் சொல்லட்டு. ஏன் பதில் சொல்லுங்க? எங்க நீங்க என்டிஏ நின்னீங்கல்லாங்க விக்கிரவாண்டியில, ஈரோடு கிழக்குல ஏன் நிக்கல? அப்பவே நான் சொன்னேன், நிக்காத தப்புன்னு அமித்ஷா சொல்லுவாரு, மோடி சொல்லுவாருன்னு சொன்னேன். உங்களுக்குள்ள கோஷ்டி மோதல், உங்களுக்குள்ள நான் தான் நீ தான் சொல்றது. அண்ணாமலை படத்தை பேனர்ல போடக்கூடாதுன்னு கட்டளை போகுது. அண்ணாமலை தான் தமிழக பாஜகவின் முகம். பதினோரு புள்ளி நாலு சதவீதம் மக்களவைத் தேர்தல் எடுத்தவர், பதினோரு புள்ளி நாலு சதவீதம் மக்களவைத் தேர்தல் எடுத்தவர். அவர் அன்புமணின்னு ஒரு கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்ணி விக்கிரவாண்டியில வந்து இருபத்தொன்பது சதவீதம் பாமக வச்சு எடுக்கிறாரு. அப்ப ராமதாசுக்குள்ள துணிச்சல் இவர் தமாகவுக்கு இல்லை. பயந்து ஓடிட்டீங்க, களத்தை விட்டு ஓடிட்டீங்க. அப்ப களத்தை விட்டு வாசன் ஓடுனா பாஜக நிக்கணுமா இல்லையா?
நிச்சயம்.
பாஜகவும் நிக்கல. நிக்காதனால நீங்க அடிபட்டுட்டீங்க. உங்க திமுக வேண்டாம், அண்ணா திமுக வேண்டாங்கிற ஓட்டுக்கு பெரியார் மண் இல்ல, பெரியாரே மண்ணுங்கிற இந்த ஓட்டுக்கு சீமான் லீடர் ஆயிட்டாரு. இதுதான் போலரைசேஷன் வரும். இதுல ஜேவிசி ஸ்ரீராம்ங்கிற தெலுங்கு பிராமணருக்கு சீமான் இதுல லீடர் ஆனது தாங்க முடியல, பொறுக்க முடியல, தீயில மிதிச்ச மாதிரி அவ்வா வாணி கதறாரு. நீங்க பெரியார் பின்னாடி போயிட்டாரு. யாரு? ஜேவிசி ஸ்ரீராம். யாரு பெரியார் பின்னாடி போயிட்டாரு? இது பீகாரி பிராமின் ரங்கராஜ் பாண்டே பெரியார் பின்னாடி போயிட்டாரு. அப்போ நடக்க போறது சீமானோட பெரியார் மண்ணா பெரியாரே மண்ணாங்கிறது தான் அங்க தேர்தல். பெருந்தலைவர் காமராஜ் சொன்ன ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்ங்கிறதுல அண்ணாமலை தலைமைக்கு கிடைச்ச வாக்கு நாளைக்கு சீமான் தலைமைக்கு போகுங்கிறது தான் இங்க கான்செப்ட். ஏன்னா அண்ணாமலை தலைமை கிடைச்ச வாக்கை எடப்பாடி தலைமைக்கு நீங்க போயிட்டீங்க, இது தாக்கு பிடிக்காதுங்கிறதா இங்க பொசிஷன். மீண்டும் இதே ஜேவிசி ஸ்ரீராமுக்கும் ரங்கராஜ் பாண்டேக்கும் நான் சொல்லி அடிச்ச இடத்தை வச்சு மீண்டும் சொல்றேன். விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் நடக்கும்போது ஐயநாதன் தமிழ் தேசியம் பெரிய ஓட்டு எடுக்குன்னு சொன்னார். நான் எங்கேயாவது சீமானுக்கு ஓட்டை பற்றி ப்ரெடிக்ட் பண்ணியிருக்கேனா விக்கிரவாண்டியில? ஆனால் ப்ரெடிக்ட் பண்ணினேன். திமுக ஐம்பத்தைந்து சதவீத வாக்குக்கு மேல எடுக்கும். தென் பாமக இருபத்தி சதவீத வாக்கு மேல எடுக்கும் நான் ப்ரெடிக்ட் பண்ணினேன். இதை ரங்கராஜ் பாண்டே மறுக்க முடியுமா? ஜேவிசி சிர்ரா மறுக்க முடியுமா? டெல்லி ராஜகோபாலன் ஐயா மறுக்க முடியுமா? யார் மறுக்க முடியும்? நான் சொன்னது அங்கே கரெக்ட் ஆச்சு. தமிழ் தேசியர்களும் சரி, மற்ற அதிமுக திமுக அரசியல் இருக்கணும்னு சொன்னவங்களும் சரி, அதிமுக ஓட்டெல்லாம் இப்படி தான் டிரான்ஸ்ஃபர் ஆகும்னு சொன்னாங்க. இருபத்தி மூணு சதவீத ரெட்டலை வாக்கு உதயசூரியனுக்கு வந்துச்சு. அப்போ அங்கே one year நான் ஒன் இயர் போலரைசேஷன் தான். இதை அடிச்சு ஆணித்தரமா ஏசி ரூம் வாலாக்கள் எல்லாம் ஏமாந்த இடத்துல தேர்தலுக்கு முன்னே சொன்னவன் நான். எடுத்து பாரு, ரங்கராஜ் பாண்டே பீகாரி பிராமின் எடுத்து பாருங்க, ஜேவிசி ஸ்ரீராம் தெலுங்கு பிராமின் எடுத்து பாருங்க. உங்களுக்கு சீமான் தமிழ் தேசியம்னு சொல்லி வர்றதுல கடுப்பு இருக்கலாம், அதை மறைச்சிக்கிட்டு முகமூடியை போட்டுட்டு வரலாம். நான் வெளிப்படையாக தான் இருக்கிறேன் எல்லாத்துலேயுமே, நான் வெளிப்படையாக ஓப்பனாக தான் சொல்றேன். நான் சீமானோட கருத்து எல்லாம் மாறுபட்டவன். பட் சீமான கில்லிங் இன் சைலன்ஸ் யார் பண்ணாலும் நான் அதை எக்ஸ்போஸ் பண்ணுவேன். இப்போ கில்லிங் இன் சைலன்ஸ் பண்ணி சீமானுக்கு எதிராக சதி வேலையில் ஈடுபடுறது பீகாரி பிராமினான பீகாரி ரங்கராஜ் பாண்டேயும் தெலுங்கு பிராமணான ஜேவிசி ஸ்ரீராமும். நான் மீண்டும் ஆணித்தரமா சொல்றேன், போலரைசேஷன் தான் வரும். சீமான் பெரியார பெரியார் மண்ணா பெரியாரே மண்ணாங்கிறது தான் இங்க ரிசல்ட்டா வருங்கிறது தான் நான் தெளிவா சொல்றேன். இதுல தெலுங்கு தாய்மொழி மக்கள் வந்து ஸ்டாலின் பின்னாடி போலரைஸ் ஆவாங்க. இதுதான் விக்கிரவாண்டியில நான் சொன்னது நடந்தது. ஜெனரல் எலெக்ஷன்லயும் இந்த தரவெல்லாம் நடக்க போகுது. நீங்க ஃப்ராடா மோசடியா சீமானுக்கு எதிராக ஒரு நரேட்டிவை செட் பண்ணிடுறீங்க. இதுக்கெல்லாம் நடக்காது. தெலுங்கு பிராமண சகோதரர் ஜே வி சி ஸ்ரீராமே, பீகார் பிராமண சகோதரர் ரங்கராஜ் பாண்டேயே, உங்களுக்கெல்லாம் நெத்தியடியா நான் கேட்கறது, விக்கிரவாண்டியில நான் சொன்னது என்ன, என்ன நடந்தது, அது நேர்மையா நீ சொல்லு, பதில சொல்லு. நகர்ப்புற உள்ளாட்சியில நான் சொன்னது நடந்ததா இல்லையா? சீமான் போலீஸ் ஸ்டேஷன்ல சிக்குவாருன்னு சொன்னேன் நான் விக்கிரவாண்டியில, அதுதானே நடந்தது.
நிச்சயமா.
அதே மாதிரி நகர்ப்புற உள்ளாட்சியில பாஜக அண்ணாமலை தான் மூணாவது வருவாருன்னு அதுதானே நடந்தது. இப்பவும் நான் சொல்றேன், தமிழ்நாடு அரசியல் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு போலரைசேஷன் தான் ஆக போகுது. மிகப்பெரிய போலரைசேஷன் களமாட்டு ஆக போகுது. நீ சீமானுக்கு மேல உள்ள வன்மத்திலையும் காழ்ப்புணர்ச்சியிலையும் நாலு கருத்து கணிப்பு போட்டுட்டு அதனால எதுவும் ஆக போகாது. போலரைசேஷன் வரப்போகுதுங்கிற, சீமானுக்கு சாதகமாக அது வரப்போகுதுங்கிற அந்த தகவல்கள் தான் மக்கள் மத்தியில வெளிப்படும். தெலுங்கு பிராமணரும் பீகாரி பிராமணரும் தமிழரான சீமான் மேல வன்மத்தை காட்டுறாங்க, அது நிற்காது. தெளிவா வந்து சீமான் பதினேழு சதவீத வாக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உறுதியா வருவாருங்கிறது நான் அடிச்சு ஆணித்தரமா சொல்றேன். இஷ்யூஸையும் சொல்றேன். அருந்ததியர் உள்ளொதுக்கீடு ஸ்டாலின் கொடுத்தாரு, ஸ்டாலினுக்கு தான் அந்த ஓட்டு போகும். என் பிளாக்கா ஸ்டாலினுக்கு போகும். அருந்ததியர் மட்டுமல்ல, பிற தெலுங்கு தாய்மொழி மக்கள் ஓட்டும் ஸ்டாலினுக்கு தான் போகும். நடக்குங்க. விக்ரமன்ல நான் சொன்னதானுங்க நடந்தது. என்ன நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க? நீங்க சொன்னதெல்லாம் தப்பு தப்பா போச்சு. நான் சொன்னதெல்லாம் நூற்றுக்கு எண்பது தொண்ணூறு சதவீதம் சரியா வருது. அப்ப சீமான் எதுல நிற்கிறாரு? பறையர்களுக்கும் தேவேந்திர குல வேளாளருக்கும் அஞ்சு சதவீதத்தை உயர்த்தி கொடுக்கணும்னு சொல்றாரு. என்னைக்காவது அறிவு நாணயம் இருந்தா ரங்கராஜ் பாண்டே சீமான் இப்படி ஒரு கோரிக்கையை வைக்கிறாருங்கிறத எழுதிருப்பீங்களா? உங்களுக்கு அறிவு நாணயம் இருந்தால் அதை எழுதணும் இல்ல. எண்பத்தொன்பதுக்கு பிறகு எஸ்சி எஸ்டி இடஒதுக்கீடு உயர்த்தப்படலை, சீமான் பறையர்களுக்கும் தேவேந்திர குல வேளாளர்களுக்கும் அஞ்சு சதவீதத்தை உயர்த்தி கொடுக்குறாருன்னு நீங்க உங்க சாணக்கியாவில் கேட்கிறாருன்னு உங்க சாணக்கியாவில் சொல்லியிருக்கணுமா இல்லையா? அதை ஏன் கில்லிங் இன் சைலன்ஸ் பண்றீங்க? அப்போ தமிழ் அட்டவணை பிரிவு ஜாதிகளுக்கு வந்து சீமான் நிற்கிறாருன்னு தெரிஞ்சிடக்கூடாதுன்னு பீகாரி பிராமின் ரங்கராஜ் பாண்டேக்கு கடுப்பா இருக்குது. அது ஜிபிசி ஜேபிசி ஸ்ரீராம் இது ஒரு இஷ்யூ. இந்த இஷ்யூல அருந்ததியர்கள் பிறமொழியாளர்கள் ஸ்டாலின் பக்கம் போவாங்க, சீமான் பக்கம் பறையர் தேவேந்திர குல வேளாளர் பக்கத்துல ஆதரவு வருவதற்குன்னு என்னைக்கா நீங்க பேசியிருப்பீங்களா? இந்த இஷ்யூவை கில்லிங் இன் சைலன்ஸ் பண்றீங்க, கில்லிங் இன் சைலன்ஸ் பண்றீங்க. இதுதானே உங்க வேலையா இருக்குது. அதே மாதிரி பஞ்சமர் நிலம் மீட்பு, இதை சீமானை தவிர யார் இன்னைக்கு களத்துல வச்சு வைக்கிறாங்க?
சீமான் மட்டும்தான் இருக்காரு. கூட துணை அமைப்புகள் பல பேர் அவங்களுக்கு ஒரு
துணை அமைப்புகள் இருக்காங்க. நம்ம பஞ்சமர் நிலம் மீட்புக்கு ஏர்போர்ட் மூர்த்தி நிற்கிறாரு, இவர் தம்பி செல்வகுமார் முத்தரையர் சங்கம் அவர் நிற்கிறாரு, இன்னும் ஆறுமுக கவுண்டர் நம்ம தம்பி ஆறுமுகண்ணே கூட காலையில அவர் பேசினாரு, அந்த தம்பி நிற்கிறாரு. பல தமிழ் சமூகங்கள் நிற்கிறாரு. மற்றபடி அரசியல் கட்சியா சீமான் தானே நிற்கிறாரு.
நிச்சயமா
ஸோ கருத்து கணிப்புகள்லாம் சீமானை ஒன்றும் செய்யாது. போலரைசேஷன் தான் வரப்போகுது. போலரைசேஷன்ல தெளிவான ஒரு கருத்துக்குள்ள சீமான் நிற்கிறாரு. அதுல சீமானுக்கு பெரிய அளவுல வாக்கு விகிதம் ஜம்ப் ஆகும். இதை தெலுங்கு பிராமணர் ஜேவிசி ஸ்ரீராமோ பீகாரி பிராமணர் ரங்கராஜ் பாண்டேயோ ஒன்றும் பண்ண முடியாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எட்டு சதவீதம் சீமான் வருவாருன்னு டிக்ளேர் பண்ணது யாரு? நான் ஒருத்தன் தானே பண்ணேன். சுமன் சி ராமன் ரெண்டு சதவீதம் தானே சொன்னாரு. மற்ற யாரெல்லாம் என்ன சொன்னாங்கன்னு பாருங்க. நான் தானே சொன்னேன். எதனால சொன்னேன்? திமுகவும் அண்ணா திமுகவும் காங்கிரஸ் பாஜகவின் ஊதுகுழல்கள் ஒட்டுண்ணிகள்னு சீமான் போல்டா அடிக்கிறாரு. இதுல சீமான் யாரி வருவாருன்னு சொன்னேன். அதே போல இன்னும் ஒண்ணுங்க சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். விஜயை தூக்கி பேசக்கூடிய ஜேவிசி ஸ்ரீராமுக்கும் ரங்கராஜ் பாண்டேக்கும் இதையும் நான் ஆதாரத்தை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். விக்கிரவாண்டி எலெக்ஷனுக்கு முன்னாடி ஜான் ஆரோக்கியசாமி சீமான் சகோதரர்கிட்ட விஜயை பற்றி பேசி விட்டுருங்க, விஜயை பற்றி பேசி விட்டுருங்க, விஜய்க்கு இருபது சதவீத ஓட்டு இருக்கு, விஜய்க்கு இருபது சதவீத ஓட்டு இருக்குன்னு அப்படி கெஞ்சாத குறையா கெஞ்சிக்கிட்டே இருந்தார். நாம தான் சொன்னோம், பல நிரூபிக்காத ஒருத்தருக்கு ஓட்டு கிடையாது, தன் கையில் வராத ஓட்டை யாரும் டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியாதுன்னு நாம தெளிவாக சொன்னோம். அப்போ சீமானே அண்ணன் தம்பியும் சேர்ந்தா உதயநிதி ஸ்டாலினை விட்டுருமான்னு ஒரு வார்த்தை கூட பேசினார், ஒரு கூட்டத்தில் பேசினார். அப்போவே நான் சொன்னேன், இங்கே போலரைசேஷன் தான் நடக்கும், விஜய் எல்லாம் இங்கே ஒன்றுமே தன் கையில் வராத கண்ட்ரோலில் வராத ஓட்டை வச்சு யாரும் எதுவும் செய்ய முடியாதுன்னு சொன்னேன். விஜய் வந்து கள்ளக்குறிச்சி சாராய சாவை பார்த்தாரு, தலைவான்னு பெரிய இதெல்லாம் இருந்தது, இருந்தா இல்லையா?
விஜய்க்கு வந்து ஒரு கோடி மெம்பர்ஸ் இருக்காங்கன்னு சொன்னாங்க. விக்கிரவாண்டியிலே அவங்களுக்கு வந்து ஐம்பதாயிரத்துக்கு மேற்பட்ட உறுப்பினர்கள் இருக்குன்னு சொன்னாங்க. விஜய்க்கு ஆதரவாளர்கள், விஜய்க்கு சமூக வலைத்தள ஆதரவாளர்கள் நோட்டா ஜெயிக்க போகுது விக்கிரவாண்டியிலன்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், பல நிரூபிக்காத ஒருத்தர் தன் கையில் வராத ஓட்டை எங்கேயும் டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியாது, அதனால எந்த லாபமும் வர வராது. சிவாஜியால் அறுபத்தி ஏழுல காங்கிரஸுக்கு லாபம் வரல, எண்பத்தொம்போதுல பல நிரூபிக்காத சிவாஜியால் ஜானகிக்கு நஷ்டம்தான். வடிவேலு ப்ளஸ்ஸும் இல்லை மைனஸும் இல்லை, ராதிகா ப்ளஸ்ஸும் இல்லை மைனஸும் இல்லை, அல்லு அர்ஜுன் பிரச்சாரம் பண்ணி ரெட்டி கூட ஓட்டு கூடல, ஏழு சதவீத வாக்கெடுத்த பவன் கல்யாணால நாயுடு ஆட்சிக்கே வந்தார். பல நிரூபிக்காத விஜயை வச்சு ஒண்ணுமே இல்லைன்னாப்புல. இன்னும் நான் சொன்னேன், ஜான் ஆரோக்கியசாமி அவருக்கு பிராண்டிங் மாஸ்டர், மனச்சாட்சி இருந்தா அவர் இதை மறுக்க மாட்டார். இருபது சதவீத ஓட்டு விக்கிரவாண்டியில விஜய்க்கு இருக்குன்னு சொன்னாரா இல்லையா? கடைசியில் என்னாச்சு? விக்கிரவாண்டியில திமுக கழகத்துக்கு வாக்கு வீதம் அதிகமாயிடுச்சு. நீங்க கள்ளக்குறிச்சி சாராய சாவை பார்த்து திமுக ஆட்சியில் ஒரு மோசம் நடந்திருக்குன்னா திமுகவுக்கு வாக்கு குறைஞ்சிருக்கணுமா இல்லையா?
குறைஞ்சிருக்கணும்.
குறையில்லையே, கூட்டிட்டு இல்ல. நீங்க கள்ளக்குறிச்சி சாராய சாவை விஜய் பார்த்துட்டாரு, அதனால மக்கள்லாம் ஐம்பது ஐம்பது ஐம்பதாயிரம் ஓட்டர்ஸ் இருக்காங்க, ஐம்பதாயிரம் உங்களுக்கு மெம்பர்ஸ் இருக்காங்களா? ஓட்டர்ஸ் இல்லை, மெம்பர்ஸ் தான், ஓட்டர்ஸ் இல்லை. அவங்க ஐம்பதாயிரம் பேர் உங்களுக்கு விக்கிரவாண்டியில இருக்காங்க இருக்காங்களே, தமிழ்நாடு ஃபுல்லாக ஒரு கோடி பேர் இருக்காங்களா மெம்பர்ஸ். அப்போ அவங்க வந்து ஓட்டு போடாமல் இருந்திருக்கணுமே, அல்லது வந்து நோட்டாவுக்கு ஓட்டு போடாமல் இருந்திருக்கணும், ஓட்டு போட்டிருக்கணுமே. அவங்க வந்தாங்க, ஓட்டு போட்டாங்க, திமுகவுக்கு ஓட்டு போட்டாங்க. திமுக இருபத்தி மூணு சதவீத வாக்கு கூட்டிட்டு, அவங்கன்னா அது கற்பனை தான், நிஜம் இல்லை, அது கற்பனை, கற்பனை பொய். அப்ப திமுக ஓட்டு கூட்டிட்டு அவங்க ஓட்டு போடாம இருந்தாங்கன்னா போலிங் குறைஞ்சிருக்கணுமே, போலிங் கூட்டிட்டு அவங்க வந்து ஓட்டு போட்டாங்கன்னா நோட்டாக்கு போட்டிருக்கணுமே, நோட்டாக்கு ஓட்டு குறைஞ்சிடுச்சு. அவங்க வந்து ஓட்டு போட்டாங்கன்னா நாம் தமிழருக்கு ஓட்டு போட்டிருக்கணுமே, நாம் தமிழருக்கும் ஓட்டு கூடல. இருபது இருபது சதவீத ஓட்டு இருக்கு. சீமானை பற்றி பேசி விட்டுருங்க பேசி விட்டுருங்கன்னு கெஞ்சி நீர ஐயா ஜான் ஆரோக்கியசாமி, பல நிரூபிக்காதவருக்கு ஓட்டு கிடையாது, அன்டெஸ்டட் not ப்ரூவ்டுக்கு ஓட்டு கிடையாது. இதுதான் நம்ம கான்செப்ட். இந்த தெலுங்கு பிராமணரும் இந்த பீகார் பிராமணரும் அடுத்தால எப்படி வருவாங்கன்னா, இவங்களா பல நிரூபிக்காத விஜய்க்கு ஒரு ஓட்டை சொல்லுவாங்களாம், அப்புறம் அந்த ஓட்டை அவர் டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுவாராம். கற்பனையான ஓட்டை யார் யார் டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியும்? எடப்பாடி பழனிசாமியே Vijay waste untested not proved விஜய்ங்கிற என் கருத்தை ஏற்றுக்கிட்டு தானே பதினெட்டு சதவீத கிறிஸ்தவ முஸ்லீம் ஓட்டு எதிர்ப்பு, ஜிஎஸ்டி அது இது மாநில உரிமை எதிர்ப்பு உள்ள பாஜக கூட கூட்டணி வச்சிருக்கிறாரு. ஒரு பாஜக கூட கூட்டணி வச்சதுமே என்னோட கருத்தை அவர் ஏற்றுக்கிட்டாரு தானே அர்த்தம். சகாதே மாதிரி சொல்லுவான், அன்டெஸ்டட் not proved விஜயால ஓட்டை டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியாதுங்கிறது விக்கிரவாண்டி புள்ளி ஓரத்தை வச்சு எடப்பாடி பழனிசாமி ஏற்றுக்கிட்டு தானே செயல்படுறாரு. ஸோ இந்த சீமானுக்கு எதிராக இந்த தெலுங்கு பிராமணரான ஜே வி சி ஸ்ரீராம், இந்த பீகார் பிராமணரான ரங்கராஜ் பாண்டேக்கு எதுவுமே செல்லுபடியாகாதது. தமிழ் பிராமணர்கள் அஞ்சு பிராமண கேண்டிடேட் சீமான் போட போறாரு. இது பெரியார் மண் அல்ல, பெரியாரே மண்ணுன்னு அடிக்க போறாரு. தமிழ் பிராமணர்கள் வாக்குகளே மோடி பிரதமர் விழுந்த வாக்கு சீமான் தலைமைக்கு பெரிய அளவு விழப்போகுது. இந்த பீகாரி பிராமணர் ரங்கராஜ் பாண்டேயும் இந்த தெலுங்கு பிராமணர் ஜே வி சி ஸ்ரீராமும் இதை பார்க்கத்தான் போறாங்க, இது நடக்கத்தான் போறாங்க. மீண்டும் அவங்களுக்கு சொல்றேன், நான் சொன்னது நடந்தது.
உள்ளாட்சி தேர்தலில் சீமான் தாக்கு பிடிக்க மாட்டாரு, அண்ணாமலை தான் மூணாவது வருவாருங்கிறது நடந்தது. விக்கிரவாண்டி களத்துக்குள்ள போலரைசேஷன் தான் நடக்கும். பாமக வெர்சஸ் ஆன்டி பிஎம்கே போலரைசேஷன் தான் நடக்கும், அதுதான் நடந்தது. இன்னும் இவங்களுக்கு சொல்றேன், வட தமிழக அரசியல் வன்னியர் வெர்சஸ் நான் வன்னியர் போலரைசேஷன் தான். மேற்கு தமிழக அரசியல் எடப்பாடி வெர்சஸ் நான் கொங்கு வேளாளர் போலரைசேஷன் தான். இந்த போலரைசேஷன் இருந்ததுனால தான் நோட்டாக்கு ஓட்டு போடுங்கன்னு இவர் செல்லூர் ராஜு சொல்லி மூன்றரை மூன்றரை சதவீத ஓட்டு வந்து நோட்டாவுக்கு விழுந்தது. சீமானுக்கு விழுந்த ஓட்டு, சீமானிசத்துக்கு விழுந்த ஓட்டு, சீமானிசத்துக்கு விழுந்த பதினாறு சதவீத ஓட்டும் தமிழக அளவில் ஒரு பதினேழு சதவீத ஓட்டாட்டு சீமானிசத்துக்கு வரும். தெலுங்கு பிராமணர் ஜேவிசி ஸ்ரீராமும் பீகாரி பிராமணர் ரங்கராஜ் பாண்டேயும் இதை தெள்ள தெளிவாக புரிந்து கொள்ளலாம். என் நண்பர்கள், சகோதரர்கள், ஒரு ஒரு இஷ்யூல எனக்கு வேண்டியவங்க தான். மோடி இருபத்தொன்பதுல பிரதமராக வரணும்னு சொன்னா அன்னைக்கு எனக்கு ரங்கராஜ் பாண்டே என் சகோதரன் தான், ஜேபிசி ஸ்ரீராம் என் சகோதரன் தான், நானும் அதுக்கு தான் உழைப்பேன், டிக்ளேர் பண்ணி தான் உழைப்பேன். பட் இந்த விஷயத்தில் அவங்களுக்கு சீமான் மீது வன்மமும் காழ்ப்புணர்ச்சியும் மொழி அடிப்படையில் இருக்குது, அதை அவங்க காட்டுறாங்க. பட் தமிழ் பிராமணர்கள் சீமானுக்காக ரொம்ப தெளிவாக நிற்கிறாங்க. எனக்கு எனக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய சில நண்பர்கள் பேரை சொல்ல வேண்டான்னு சொல்கிறான், அதனால சொல்லலை. பேரை சொல்லி சிலவர்கிட்ட சொல்கிறேன். அஜய் ஆனந்த் பிரான்ஸ்ல இருக்கிறான் பிராமணன், அவன் சீமானுக்கு ஆதரவாக இருக்கிறான், அந்த தமிழ் தேசிய கான்செப்டுக்கு ஆதரவாக இருக்கிறான். அடுத்தால ஒரு மேடம் பெங்களூர்ல இருக்கிறாங்க, பிராமின் மேடம், அவங்களும் தமிழ் பிராமின், அவங்களும் சீமான் சொல்றது கரெக்டு, பெரியாரால எங்கள் சமுதாயத்துக்கே பெரிய இது இருக்குது, சீமான் தான் எங்களுக்கு அஞ்சு கேண்டிடேட் விடுறாரோ இல்லையோ அதெல்லாம் எங்களுக்கு பிரச்சனை இல்லை, எங்களுக்காக அவர் பேசிட்டார் அது போதும்னு அந்த பெங்களூர் அந்த மேடம் பேசுகிறாங்க. அடுத்து சேலத்தில் பாலசுப்ரமணியன் ஒரு பிராமணர் இருக்கிறாரு, ஆஞ்சநேயர் பக்தர். ஆஞ்சநேயர் சீமானுக்கு பெரிய சக்தியை கொடுக்கணும்னு அந்த தமிழ் பிராமணர் பேசிட்டு இருக்கிறாப்புல. ஸ்ரேயா சரவணன் ஒரு பிராமின் வந்து ஃபாரின்ல இருக்கிறாரு, அவரு சீமான் வளரணும்னு நினைக்கிறாப்புல. அப்போ பெரும்பாலும் தமிழ் பிராமணர்களும் அந்த தேசிய இனங்களில் ஈடுபாடு கொண்ட பிராமணர்களும் சட்டமன்ற தேர்தலில் நாங்கள் மோடிக்கு ஓட்டு போட்டவங்க சீமானுக்கு ஓட்டு போட போறோம்னு சொல்றாங்க. இந்த பீகாரி பிராமணர் ரங்கராஜ் பாண்டேயும் இந்த தெலுங்கு பிராமணர் ஜேவிசி ஸ்ரீராமும் மொழி அடிப்படையில் பெரியாருக்கு ஆதரவாளராக மாறிட்டாங்க, பெரியாரின் தொண்டரடி பொடியாளர்களாக மாறிட்டாங்க. எப்படி பாருங்க, ரெண்டு நான் பிராமின் நான் தமிழ் பிராமணர்களையே பெரியாருக்கு ஆதரவாட்டு சீமான் மாத்திட்டாருன்னா சீமான் எடுத்த பெரியார் மண்ணில் பெரியாரே மண்ணுங்கிறது குருமூர்த்தி சொல்ற மாதிரி ஈரோடு கிழக்குல விழுந்த ஓட்டு தமிழக அளவில் சீமானுக்கு இருக்கிறன்னு சத்திரியன் குருமூர்த்தி சொன்னது நடக்கும். இதை இந்த பீகாரி பிராமணரும் இந்த தெலுங்கு பிராமணரும் பார்க்க தான் போறாங்க.
சார், பல்வேறு கேள்வி தெளிவாக சார். நேரத்துக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.